இப்பதான் இந்த அலமாரியை பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. ஒரு பொருளை எடுத்தா எடுத்தாப்புலயே வைக்கிறது கிடையாது. அப்பனும் மகளும் அப்படியே ஒரே மாதிரியே கிடக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எனக்கு எப்ப பார்த்தாலும் ஓயாம வேலை வச்சுக்கிட்டே கிடக்காங்க. ஒவ்வொரு பொருளையும் நான் பார்த்து பார்த்து அடுக்கி வச்சுக்கிட்டு கிடக்கேன். இவங்க என்னன்னா அப்படியே எடுத்து எடுத்து போட்டு வைக்கிறாங்க. ராணி எக்கோ எக்கோ, நீங்க இங்கதான் இருக்கேலா? சமையல் கட்டில சமையல் பண்ணிட்டு இருக்கீங்களோன்னு நினைச்சேன். சமைக்க வந்தேன், வேலை தான் இருக்கு, என்ன பண்றது? இப்பதான் இந்த அலமாரியெல்லாம் துணியெல்லாம் அடுக்கி சுத்தமா வச்சிருக்கேன். இந்த வீட்டில் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் எப்படி தான் நேரம் போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அத்தனை வேலை கிடக்கு. அது அத்தனையே நான் ஒத்தாளா பார்க்க வேண்டியதா கிடக்கு. ஏக்கா நீங்க மட்டுமா? நான் கூட அப்படிதான். இந்த சுபின் பையன் ஒரு ட்ரெஸ்ஸும் ஒழுங்கா போட மாட்டான். ஒரு நாளைக்கு 9 துணி போடுவான். என்னமோ ஒலிம்பிக்ல தங்க பதக்கம் வாங்குற மாதிரி இங்கிட்ட அங்கிட்ட ஓடிக்கிட்டு எல்லாத்தையும் அழுக்கு பண்ணிட்டு கிடக்கான். வீட்டில் பிள்ளைங்க இருந்தாலே அப்படிதான்க்கா, அதெல்லாம் பெருசு படுத்தாதீங்க. வேலை செய்யறதுக்காண்டி சொல்லலை, நான் நல்லா இருந்தா பரவாயில்ல, எனக்கே உடம்பு முடியாம கிடக்கு. இந்த 6 முடிஞ்சு 7 தொடங்குது. இருக்க இருக்க வவுறு வேற பெருசாயிட்டே போகுதுல்ல. என்னால் குனிஞ்சு நிமிந்து எந்த வேலையும் செய்ய முடியல. மாமியாராச்சும் கொஞ்சம் கூட மாட ஒத்தாச்சிக்கு செய்வாங்கன்னு பார்த்தாக்கா அவங்க பிடிச்சி வச்ச புள்ளையார மாதிரி ஒரே இடத்துல உட்காந்து கிடக்காங்க. ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் நினைச்சாலே கோவம் தான் வருது. சரிக்கா, இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கோவப்படக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் வவுத்துல இருக்கிற புள்ளையும் சந்தோஷமா இருக்கும். முதல்ல இப்படி கோவப்படுறதை விடுங்க. என்னத்த கோவப்படுறதை விடுங்க, சும்மாலே கோவம் வரும். இந்த மாசமா இருக்கும்போது சொல்ல வேணும், இன்னும் மூக்குக்கு மேலே கோவம் வரும். என்னத்த பண்ணுறது? நானும் கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படி கொந்தளிக்கணும் போல கிடக்கு. சரியா போச்சு. நான் ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தேன், அதுக்குள்ள நீங்கள் இப்படி ஒரு கோவப்பட்டுட்டு இருக்கீங்க. சரி விடுங்க, நான் அப்புறம் சொல்லுறேன். என்ன விஷயம் சொல்லுடி? இல்லக்கா பரவாயில்ல விடுங்க. அட சொல்லு வசந்தி, நான் கோவலாம் பட மாட்டேன்னு சொல்லு. அது வந்துக்கா.
ராணி, ராணி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னங்க என்னாச்சு?
ஊரை விட்டு ஓடுனாலே உன் ஃப்ரெண்டு சரோசா, அவ ஓடி போய் சின்ன பொண்ணு வீட்டுல உட்காந்துருக்காளாம்.
அப்படியா?
இந்த விஷயம் எல்லாம் அவங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சு புறப்பட்டு போயிருக்காங்க. என்ன நடக்குமோ தெரியல. ஊர் ஃபுல்லா அதான் பேச்சா இருக்கு.
கேட்டு வசந்தி கேட்டியா? அக்கா இந்த விஷயம் தாக்கா நானும் உங்ககிட்ட சொல்லலான்னு ஓடியாந்தேன். அதுக்குள்ள அண்ணனே சொல்லிப்போச்சு. ஏற்கனவே அவங்க ஆத்தக்காரி ஒரு மாதிரி, இப்ப அவர் இருக்கிற இடம் வரை தெரிஞ்சு போச்சா. இப்ப என்ன நடக்குமோன்னு தெரியலையே, ஒரே பயமெல்லாம் கிடக்கு. அக்கா எதுக்கு நம்ம சின்ன பொண்ணுக்கு போனை போட்டு அங்க என்ன நடக்குதுன்னு கேட்போமா? வேணாம்டி வேணாம், அங்க எப்படி பிரச்சனை தான் போகும். இந்த மாதிரி நேரத்தில் நாம போனை போட்டு விசாரிக்கிறது நல்லது இல்லை. கொஞ்ச நேரம் போகட்டும், பிறகு விசாரிப்போம். நீங்க சொல்றதும் சரிதான். அப்புறம் இன்னொரு விஷயம்க்கா, என் தங்கச்சி ஃப்ரெண்டு இருக்கால, நாளைக்கு அவளுக்கு கல்யாணம், இன்னைக்கு ராத்திரி ரிசப்ஷன் வச்சிருக்காங்க. நானும் என் புருஷன் புள்ள என் தங்கச்சின்னு குடும்பத்தோட கிளம்பி போக போகிறோம். போகிறப்போ வெறுங்காயத்தோட போனால் நல்லா இருக்காதுல்ல. அதே உங்ககிட்ட ஒரு நெக்லஸ் இருக்கும்ல, அதை வாங்கி போட்டுக்கிட்டு போகலாமேன்னு வந்தேன்.
ஆத்தாடி ஆத்தா, அந்த நெக்லஸை தானே நாம கொண்டு போய் அடகு கடையில வச்சிருக்கோம். அந்த விஷயம் ராணிக்கு தெரியாதே. மாட்டுனே மாட்டுனே வசமா மாட்டுனே. முதல்ல இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுவோம்.
நீ சொல்றதும் சரிதான். நம்ம நாலு இடத்துக்கு போகும்போது நகை நட்டு போட்டுக்கிட்டு போனாத்தானே நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்தா உள்ளதான் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வந்து தாரேன். போட்டுட்டு போயிட்டு நாளைக்கு கொண்டு வந்து கொடு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் கேட்ட உடனே நீங்கள் கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும்க்கா, அதனால தான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். என்கிட்டயும் நகை இருக்கு, ஆனால் அது அந்த அளவுக்கு தோதை இல்லை பார்த்துக்கிடுங்க. அன்னைக்கு வளகாப்புல நீங்கள் கழுத்துல காதுல போட்டிருந்தீங்களா, அது நல்லா உங்களுக்கு அழகா எடுப்பா இருந்துச்சு. அதே கலர்ல என்கிட்ட சேரி ஒன்று இருக்கு. சரி மேட்சிங் மேட்சிங் போட்டுக்கிட்டு போனால் நல்லா இருக்குமேனு மனசுக்கு தோணுச்சு. அதை உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். அதுக்கு என்ன டீ, தாராளமாக போட்டுக்கிட்டு போ. சரி இங்கிட்டு வா, நான் எடுக்கிறேன். எங்க இங்க வச்ச நகையை காணோம், ஒருவேளை உள்ள இருக்கோ? என்னக்கா என்னாச்சு? அது வேற ஒன்றும் இல்லை வசந்தி, அன்னைக்கு வளகா பண்ணிக்கு போட்டது அதோட நான் கழட்டி வச்சேன்னா மறுபடியும் அந்த நகை எடுத்து கூட பார்க்கல பார்த்துக்க. அது எங்கே வச்சேன்னு தெரியல, உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரிக்கா.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? நான் இருக்கும் போதா இப்படி நகைய கேட்கணும். வசமா மாட்டுனேன், வெளியே கூட போக முடியாது. இப்ப நான் என்ன செய்யறது? நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டேன், வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். அந்த விஷயம் ராணிக்கு தெரிஞ்சிச்சு மனசு ரொம்ப உடைஞ்சு போயிடுவாளே. ஐயோ, இப்ப என்ன பண்றது? எப்படி இதை என்ன சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
என்னங்க?
சொல்லுமா ராணி.
எங்கள் அப்பா எனக்காண்டி ஒரு ஆசை ஆசையாக ஒரு நெக்லஸ் போட்டார்ல, நீங்கள் கூட அடிக்கடிக்கு சொல்லுவீங்களா நல்லா இருக்கு நல்லா இருக்கு சூப்பராக இருக்குன்னு. அந்த நெக்லஸ் எங்கே வச்சேன்னு தெரியல, உங்களுக்கு ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா?
அது சரி, உன் நகை எங்க இருக்குன்னு உனக்கே தெரியல. அப்படி இருக்கையில எனக்கு எப்படி தெரியும்? நகையை பத்திரமா பெட்டிக்குள்ள போட்டு வச்சிருக்கணும். அதை விட்டுவிட்டு அங்கேயும் இங்கேயும் தூக்கி போட்டா இப்படிதான், எங்க போட்டோன்னே தெரியாம சுத்த வேண்டியதுதான். போய் நீ எங்கேயாச்சும் தேடி பாரு.
நான் எப்பவும் நகையை அலமாரியில் அங்கத்தான் வைப்பேன். அங்கே தேடி பார்த்துட்டேன், ஒன்று ஒரு இடத்துலையும் காணோம். அதான் உங்களுக்கு தெரியுமோ என்னமோன்னு கேட்கலான்னு வந்தேன். தெரியலன்னா வழியை விடுங்க, நான் இங்கே எங்கேயாச்சும் தேடி பார்க்குறேன்.
ஐயோ, எங்க கையை வைக்க கூடாதுன்னு நினைச்சுன்னா அங்கேயே வச்சு விட்டாளே. அடகு வச்ச ரசீதை அங்கத்தானே மறைச்சு வச்சிருக்கேன். இப்ப அங்க போய் நகையை தேடுறாளே. ஐயோ ராணி,
என்னது இது? ஏதோ ரசீதாட்டம் கணக்கு.
ஐயோ போச்சு.
நகை கடை ரசீது அடகு வச்சிருக்கு, அதுவும் நெக்லஸ். அட கடவுளே, எங்க அப்பா எனக்காக ஆசை ஆசையா கொடுத்த நெக்லஸ் அடகு கடையில கிடக்கா. என்னங்க என்ன இதெல்லாம்?
அது வந்து அது
இம்புட்டு நேரம் நகையை பார்க்கவே இல்லைன்னு சொன்னீங்க, இப்பதானே புரியுது என் நகையை கொண்டு போய் அடகு கடையில வச்சிருக்கீங்கன்னு. எனக்கே தெரியாம ஏன் நகையை கொண்டு போய் அடகு கடையில வச்சிருக்கீங்க? அப்படி என்ன உங்களுக்கு அவசரம்?
அது ஒரு முக்கியமான வேலை, அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது ராணி. அதனால தான் உன்கிட்ட பர்மிஷன் கேட்காம கொண்டு போய் வச்சுட்டேன். சாரி.
சாரியாவது புரியாது. எங்க அப்பா எனக்காக ஆசை ஆசையா போட்ட நெக்லிச்சு. என்ன பிரச்சனை வந்தாலும் அதை மட்டும் நான் அடகு கடைக்கு கொடுக்கவே மாட்டேன். அது உங்களுக்கே தெரியும்ல. அதை போய் அடகு கடையில வச்சிருக்கீங்க. அப்படி என்ன உங்களுக்கு அவசியமான வேலை சொல்லுங்க. அப்படி என்ன உங்களுக்கு பணம் தேவைன்னு சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டு செலவை நான் தான் பார்த்துக்கிறேன். நீங்க சம்பாதிக்கிற சம்பளத்துல பூமாரிக்கு பள்ளிக்கூடத்துக்கு பீச்சு கட்டிக்கிட்டு, மிச்ச காசுல பணத்துல மகளிர் குழுவில் சீட்டு கட்டிக்கிட்டு அப்படி இப்படின்னு காலத்தை ஓடிட்டு கிடக்கு. இதுல உங்களுக்கு கடன் வாங்கிய அளவுக்கு என்ன வேலை சொல்லுங்க. என்னடி என்ன இங்க ஒரே சத்தமா கிடக்கு? புருஷனை பொண்டாட்டி சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் குரல் வச்சுட்டு பேசினா போதுமே, உடனேமே சத்தமையா இருக்கு சண்டையா இருக்குன்னு உடனே புறப்பட்டு வந்துருவீங்களா? நீ கத்துறதா அங்க வரைக்கும் கேக்குதே, அதனால தான் என்னமோ ஏதோ அடிச்சு பிடிச்சி ஓடியாந்தேன். இங்க என்னடி என் புள்ளைய போட்டு ஏசிட்டு கிடக்கவா? உங்க புள்ள பண்ண காரியத்துக்கு அவர் ஏசாமே தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? என் நகையை கொண்டு போய் அடகு கடையில வச்சிருக்காரு எனக்கே தெரியாம. அதனால தான் ஏன்னு கேட்டுட்டு கிடக்கேன். ஏட்டி, ஒரு வீட்டு ஆம்பளை ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கும், அவனுக்கு பண வசதி தேவைப்பட்டிருக்கும், அதனால அவன் கொண்டு போய் வச்சிருப்பான். இதுக்கு எதுக்கு அவனை போட்டு திட்டிட்டு கிடக்க? பரவாயில்லையே, உங்க புள்ளைக்கு நல்லா தான் சப்போர்ட் பண்றீங்க. அதுக்குன்னு என் நகையை தான் கொண்டு போய் வைக்க கேக்குதோ? ஏன் உங்க கையில காதுல மூக்குலன்னு போட்டிருக்கீங்களே, அதை ஏதாச்சும் ஒண்ணு கழட்டி கொடுக்க வேண்டியதானே? என்கிட்ட கேட்டிருந்தா கண்டிப்பா கழட்டி கொடுத்துருப்பேன். உன்ன மாதிரிலாம் அலட்டிக்க மாட்டேன். ஆமா ஆமா, நீங்க பெரிய வாரி வள்ளல் குடும்பம்ல, அப்படியே பித்தளைய வாரி வாரி வழங்குவீங்க. அடியாய், அதிகம் பேசினா அரைஞ்சு போடுவேன். இங்க பாருங்க அத்தை, நான் என் புடிச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்கேன். நீங்க தான் அனாவசியமா இது உள்ள வந்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு அமைதியா இருங்க. என்னங்க சொல்லுங்க, அந்த நகையை கொண்டு போய் என்ன பண்ணீங்க? எதுக்காண்டி அடகு வச்சுக்க சொல்லுங்கன்ட்டேன்.
போச்சு, இதுக்கு மேலே உண்மையை மறைக்க முடியாது. ஏற்கனவே அவ கோவமா இருக்கா. இதுக்கு மேல நம்ம ஏதாவது பொய் சொல்லி அந்த பொய்யை அவ கண்டுபிடிச்சிட்டான்னா அவ்வளவுதே. பேசாம உண்மையே சொல்லிடுவோம். அது வந்து ராணி, ஊர்ல இருந்து ராதா வந்திருந்தால.
ஆமா.
அது ராதாக்கு ஏதோ அவசரமா 50,000 ரூபாய் பணம் தேவைப்பட்டுச்சான். அவங்க வீட்டுல கடன் வாங்கிவிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி என்கிட்ட ஓன அழுதா. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. என்னாலையும் எங்கேயாச்சும் கடன் வாங்க முடியலையா. அதே நம்ம வீட்டுல இருந்த நகைய கையில கடந்துச்சுன்னு கொண்டு போய் அடகு கடையில வச்சுட்டு அதுல இருந்து 50,000 பணத்தை கொண்டு அவகிட்ட கொடுத்துட்டேன்.
என்னது, என் நகையை அடகு வச்சு 50,000 பணத்தை உன் தங்கச்சி கூட கொடுத்தியா? ஓஹோ, அப்ப 50,000 பணம் நகையை அடகு வச்சுதான் வந்துச்சா? அது சரி. உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் நகையை கொண்டு போய் அடகு வச்சு உங்க தங்கச்சி கிட்ட கொடுத்து அமைச்சிருப்பீங்க? அவ மட்டும் தான் பணம் இல்லாம கஷ்டப்படுறாளா? ஏன் நம்மளாம் பணம் இல்லாம கஷ்டப்படலையோ?
உங்க பாசமல தங்கச்சி பணம் இல்லாம கஷ்டப்பட்டான்னு உடனே வீட்டுல இருக்கிற 10 பத்திரம் பொருள் எல்லாத்தையும் அடகு வச்சு கொடுத்துட்டீங்க பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி. இதே மாதிரி நாம கஷ்டப்படுறோம்னு அவ வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் அடகு வச்சு கொடுப்பாளா சொல்லுங்க? அடியே என்னடி என் மவளுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவியா? உங்க மவளுக்கு கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லல, அதுக்குன்னு ஒரு அளவுக்கு இருக்குல்ல. இப்படி என் நகையை கொண்டு போய் தான் வச்சு கொடுக்கணுமா என்ன? எப்ப அவளுக்கு கல்யாணம் முடிச்சோமோ அன்னைக்கே என் முக்கா வச்சு கடமை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவ எந்த கடன் வாங்கினாலும் அதை அவ தான் பாத்துக்கணும். அதை விட்டுவிட்டு இங்கிருந்து வந்து வர்றப்பெல்லாம் 50,000 10,000ன்னு பணத்தை வாங்கிட்டு போனா அப்ப நாங்க எங்க போறதா? நாங்களும் ஒரு புள்ளைய வச்சிருக்கோம், இந்த வயிற்றுலயும் ஒரு புள்ள கிடக்கு. வெளியே வந்துச்சுன்னா இதுக்கு ஏகப்பட்ட செலவு கிடக்கு. இதெல்லாம் நாங்க எப்படி சமாளிக்கிறதா? நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு தான் பார்த்துட்டு கிடைக்கேன். அப்படிங்க ஒவ்வொரு தர ஊர்ல இருந்து வரும்போதெல்லாம் 9 கட்டை பை கொடுத்து அனுப்புறீங்க. வீட்டில் நான் கஷ்டப்பட்டு இந்த வேலை ஏரி வேலை அந்த மகளிர் காசுன்னு எல்லா காசும் சேர்த்து வச்சு மளிகை சாமான் வாங்கி போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் அதை அத்தனையும் பார்சல் கட்டி உங்கள் மவளுக்கு கொடுத்து விட்றீங்க. நான் ஏதாவது சொன்னேன்னா அப்பயும் அமைதி தானே கிடைக்கேன். இந்த மனுஷன் வரும்போதெல்லாம் 5,000 10,000ன்னு அவளுக்கு துணி எடுக்கிறதுக்கும் கை செலவுக்கும் காசு கொடுத்து அனுப்பாரு. அதையும் நான் எதுவும் சொல்லாம கண்டுக்காம தானே கடந்தேன். ஆனா எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குல்ல. இப்ப என் நகையை அடகு வச்சு 50,000 பணம் கொடுக்குற அளவுக்கு போயிருக்கு. அதுவும் எங்க அப்பா எனக்காண்டி ஆச்சி ஆச்சி போட்ட நகை, அதை போய் அடகு வச்சிருக்கீங்களே. ச்சே!
ராணி, தயவு செஞ்சு கோச்சிக்காத. எனக்கு அப்போ இதுக்கு வேற வழி தெரியல.
என்கிட்ட ஒரு வார்த்தையாவது உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சா? எல்லா முடிவும் நீங்களே தான் எடுத்துப்பியாலோ? உங்க சொந்த நகையா இருந்தா நீங்க சொல்லிக்காம வச்சிருக்கலாம். இது எங்க அப்பா எனக்காண்டி போட்ட நகை, அது எப்படி என்கிட்ட சொல்லாம வச்சிருப்பீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அது சரி ஏட்டி, உன் நகை அவன் நகைன்னு தனித்தனியா ஒரு உடுப்பை பிரிச்சு பாக்குறீங்களோ? போதும் நிறுத்துங்க அத்தை. எல்லாத்துக்கும் காரணம் நீங்களே தான் கிடைப்பீங்க. நீங்க சொல்லித்தான் இவர் கண்டிப்பா செஞ்சிருப்பாரு. ஆமாண்டி, நான் தான் சொன்னேன். என் மவளுக்கு பணம் கொடுக்க சொல்லி நான் தான் சொன்னேன். இப்போ என்ன பண்ண போற? அதுக்கு நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு பணத்தை கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு உங்க கண்ணு எதிரே தானே இவர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு. நீங்க ஒரு நாளாச்சு இவருக்கு ஒரு 500 1000 ஏதாவது காசு கொடுத்துருப்பீங்களா? மாச்சம் மாச்சம் ஓய்வு காய்ச்சா 1000 2000 வாங்குறீங்க. அதுல இருந்து ஒத்த பைசா கூட நீங்க கொடுத்தது கிடையாது. உங்ககிட்ட நாங்களும் கேட்டது கிடையாது. அந்த காசுல நீங்க என்ன பண்றீங்களா? அதெல்லாம் உங்க மவளுக்கு தானே கொடுக்குறீங்க. ஒரு நாளாச்சும் மகனுக்கு கொடுத்துருக்கீங்களா? என்னட்டே வாய் ரொம்ப நீளுது. அப்போ உங்ககிட்ட பணம் கொடுத்துதான் உங்க வீட்டுல நான் சாப்பிடணுமா என்ன?
எம்மா ஏம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
அடே, உன் பொண்டாட்டி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு கிடப்பா, நான் வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்கணுமா? அப்போ நான் உன் வீட்டுல வந்து ஓச்சியில சோறு திங்கிறேன்னு உன் பொண்டாட்டி சொல்லி காட்டுறான், நீ ஏன் அமைதியா இருக்கே? அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? இனி மட்டும் நானு வாங்குற காசை பூரா உங்ககிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஊத்துற கஞ்சியோ கூலியோ நான் குடிக்கிறேன், போதுமா?
அப்படியே கொடுத்துட்டாலும்.
எம்மா அப்படிலாம் பேசாதீங்க, அமைதியா இருங்க.
என்னத்த அமைதியா இருக்க சொல்றீங்க? இப்படி அமைதி இருந்து இருந்து தான் இப்படி இந்த நிலைமையில கிடக்கும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கோ நாளைக்கோ நம்ம மவளே உன் வயசுக்கு வர நிலைமையில கிடக்கா. அவளுக்கு சடங்கு சம்பிரதாயம் பண்றதுக்குள்ள அதுக்கு உண்டான பணத்தை சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். நீங்க என்னைக்குதான் இப்படி புத்திசாலியா இருக்க போறீங்களோ தெரியல.
ராணி, நான் செஞ்சது தப்புதியேன். எனக்கு கொஞ்சம் சந்தர்ப்பம் கொடு, கொஞ்சம் நாள் அவகாசம் கொடு. கண்டிப்பா உன் அடகுன வச்ச நகையை நான் திருப்பி கொடுத்துருவேன்.
கிழிச்சிருவீங்க. எப்ப குடுப்பீங்களோ, என்ன ஜென்மத்தை குடுப்பீங்களோ? உங்க தங்கச்சிக்கு வரும்போதெல்லாம் இது அதுன்னு பார்த்து பார்த்து செய்றீங்களே, ஒரு நாளாச்சும் அதுக்கு நன்றி கடனா உங்களுக்கு என்னைக்காச்சும் நடந்திருக்காளா? ஏமாக கொடுத்து வச்சுவேன். அதனால தான் இப்படி ஒரு பாசக்கார அண்ணன் கிடைச்சிருக்கான். உனக்கு தான் இருக்கானே ஒரு நொண்ணே, ஒரு நாள் இந்த பக்கம் எட்டி பார்த்தது கிடையாது, உனக்குன்னு ஒன்றும் செஞ்சதும் கிடையாது. அதனால தான் உனக்கு பொறாம இப்படி ஒரு அண்ணன் தங்கச்சி கிடக்காங்களேன்னு. ஆமா, பொறாமையில பொங்க வைக்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க தயவு செஞ்சு எதுவும் பேசாதீங்க. அடகு வச்சிருக்குது ஏன் நகை. எனக்கு எவ்வளவு கோபம் இருக்கும் தெரியுமா? இந்த கோபத்துல நான் என்ன பேசுவேன் என்ன செய்வேனே எனக்கே தெரியாது. உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அடிக்கடிக்கு நான் கோச்சிக்கிட்டு போனதே மிச்சம். ஆனா நீங்க ஒரு நாள் திருந்துற மாதிரி தெரியல. இதுக்கப்புறமா நான் உங்களோட இருக்க போறதும் இல்லை. என்னைக்கு நீங்க என் அடகு வச்ச நகையை மூட்டு தரையலோ அன்னைக்கு நான் உங்ககிட்ட முகம் கொடுத்து பேசுறேன். அப்பதான் இந்த வீட்டுக்கும் நான் வருவேன். அது வரைக்கும் நான் வர மாட்டேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கே கிளம்பி போறேன். இப்படிதான் போன முறையும் சொன்னேன். பொட்டி படிக்கலாம் கட்டிக்கிட்டு வாசல் வரைக்கும் போனேன். அப்புறம் என்ன ஆச்சோ தெரியல, திடீர்னு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டேன். நீ உங்க அம்மா வீட்டுக்கு போறேன் போறேன் போறேன்னு தான் சொல்லுதே தவிர ஒரு நாளும் போக மாட்டேங்கிறியே.
எம்மா அமைதி இருங்களேம்மா.
விடுடா, இவன் போன போறா. ஆமா ஆமா, நான் போனதுக்கு அப்புறம் தான் யாருமே என்னன்னு தெரியும். சோத்துக்கு சிங்கி தான் அடிப்பீங்க. சரிதான் போடி, இருக்கவே இருக்கு ஹோட்டலு, உட்காந்து சாப்பிட போறோம். எத்தனை நாளைக்கு தான் வாங்கி வச்சுக்கிட்டு ஓயாம உட்காந்து சாப்பிடுவீங்க? உடம்பு சரியாமலாம் படுத்துப்பீங்களே, அப்பயும் நான் தான் உங்களை வந்து பார்க்கணும். இதுக்கு மேலே நான் உங்களோட இருக்கவே மாட்டேன். நீங்கள் பண்ண காரியத்தை நினைச்சாலே எனக்கு கடுப்பாக இருக்கு. நான் கிளம்புறேன், எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன்.
ராணி, ராணி, பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவன்னு சொல்லுவாங்க, அது சரியா தான் இருக்கு. நானும் எத்தனை நாளைக்கு தான் இந்த உண்மையை மூடி மறைக்கலான்னு பார்த்தேன், ஆனா முடியாம போயிடுச்சு. இப்ப எல்லா உண்மைக்கும் ராணிக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப நான் என்ன செய்ய போறேன்? 50,000 ரூபாய் பணத்தை கொடுத்து நான் எப்படி அந்த நகையை மூக்க போறேன்னு தெரியலையே. எம்மா, உங்ககிட்ட ஏதாச்சும் பணம் இருந்தா கொஞ்சம் கொடுக்குறீங்களா? முடிஞ்ச அளவுக்கு அந்த நகையை மூக்கலாம்.
ஏண்டா, என்கிட்டலாம் 10 பைசா நகை கிடையாது. உன் தங்கச்சி வந்தப்பவே ஏதோ ஒரு 5000 ரூபாய் கையில் வச்சிருந்தேன், அதை கொடுத்து விட்டேன், அவ்வளவுதான். அவ கிடக்குறா, போற போறேன்னு தான் சொல்லுவா. மற்றபடி பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு அவங்க ஆத்தா வீட்டுக்குலாம் புறப்பட்டு போக மாட்டான். நீ அதெல்லாம் பெருசா நடுங்காத, விடு.
ராணி நில்லு, ராணி போகாத. இனிமேட்டு நான் கண்டிப்பா பொறுப்பா நடந்துக்கிறேன். நில்லு ராணி.